Sigaram Thodu channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில நாம சில பேரை உயிருக்கு மேல நேசிச்சிருப்போம். அவங்களுக்காக எதை வேணும்னாலும் செய்யலான்னு நினைச்சிருப்போம். ஆனா நாம யாரை ரொம்ப நம்பணுமோ அவங்களே நமக்கு ஆறாத வடுக்களையும் தாங்க முடியாத வலிகளையும் கொடுத்துட்டு போயிருப்பாங்க. அந்த உறவுகள் கொடுத்த வலியை நினைச்சு நினைச்சு இன்னைக்கு வரைக்கும் தூக்கம் இல்லாம மன நிம்மதி இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அந்த மனபாரத்தை எப்படி இறக்கி வைக்கணும்னு தெரியாம தவிக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கானதுதான். இந்த ஒரு குட்டி கதை உங்களோட பார்வையே அப்படியே மாத்த போகுது. உங்க மனசுல இருக்கக்கூடிய பாரத்தை இறக்கி வச்சுட்டு ஒரு புது மனுஷனா உங்களை உணர வைக்கும். வாங்க கதைக்குள்ள போகலாம். கதை சொல்லும் நான் பானுப்பிரியா. ஒரு ஊரில் ஆனந்த் என்ற இளைஞன் இருந்தான். அவன் மிகவும் அன்பானவன். ஆனால் அவனது வாழ்க்கையில் அவன் அதிகம் நேசித்த நண்பர்களும் உறவினர்களும் அவனுக்கு துரோகத்தையும் தீராத மனவலியையும் கொடுத்தனர். ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறது? நான் காட்டிய அன்பிற்கு பரிசாக எனக்கு கிடைத்தது ஏமாற்றம் மட்டும்தானா என்று எப்போதும் அழுது கொண்டே இருப்பான். அந்த வலியை மறக்க முடியாமல் தன் அன்றாட வேலைகளை கூட செய்ய முடியாமல் முடங்கி கிடந்தான். ஒரு நாள் அந்த ஊருக்கு வந்த ஒரு குருவிடம் தனது வேதனையை கூறினான். அவர் அவனிடம் ஒரு காலி மண்பானையை கொடுத்து, இதில் உனக்கு துரோகம் செய்தவர்களின் பெயர்களை எழுதி போட்டு அதை உன் கையிலேயே வைத்திரு, ஒரு வாரம் கழித்து வா என்றார். ஆனந்த் அப்படியே செய்தான். ஆனால் அந்த பானையை எப்போதும் கையில் வைத்திருப்பது அவனுக்கு சிரமமாக இருந்தது. கை வலித்தது, தூக்கம் வரவில்லை, எங்கும் சுதந்திரமாக செல்ல முடியவில்லை. ஒரு வாரம் கழித்து குருவை சந்தித்தான். குருவே, இந்த பானையை சுமப்பது பாரமாக இருக்கிறது, என்னால் எதையும் சுதந்திரமாக செய்ய முடியவில்லை என்றான். குரு சிரித்து கொண்டே சொன்னார், இந்த பானையைப் போலத்தான் நீ சுமந்து கொண்டிருக்கும் கடந்த கால நினைவுகளும். அதை நீயாக பிடித்து கொண்டிருக்கும் வரை உன் கைகளும் மனமும் வலிக்கத்தான் செய்யும். அதை சுமந்து கொண்டே இருந்தால் உன் எதிர்காலத்தை உன்னால் எப்படி கையாள முடியும்? ஆனால் அவர்கள் செய்த வலியை என்னால் எப்படி மறக்க முடியும் என்று குருவிடம் கேட்டான். அதற்கு குரு ஒரு அழகிய உதாரணத்தை கூறினார். ஒரு செடி வளர வேண்டும் என்றால் அதற்கு உரம் தேவை. அந்த உரம் என்பது உண்மையில் அழுகி போன குப்பைகளும் கழிவுகளும் தான். ஆனால் செடி அந்த குப்பைகளை தலையில் சுமந்து கொண்டிருப்பதில்லை. மாறாக அந்த குப்பைகளில் இருந்து சத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு அழகான பூக்களை கொடுக்கிறது. நடந்ததை மாற்ற முடியாது என்பதை முதலில் ஏற்றுக்கொள். அவர்கள் உன்னை நடத்திய விதம் அவர்களின் குணமே தவிர உன்னுடைய தரம் அல்ல. ஒரு செடி எருவை உரமாக மாற்றுவது போல உனக்கு நேர்ந்த அந்த கசப்பான அனுபவத்தை ஒரு பாடமாக ஏற்றுக்கொள். அவர்களை மன்னிப்பது என்பது அவர்கள் செய்தது சரி என்பதற்காக அல்ல, உன் மன நிம்மதிக்காக. அந்த மனபாரத்தை இறக்கி வைப்பதற்கான ஒரே வழி மன்னிப்பு மட்டுமே. மற்றவர்கள் உன் மீது எறிந்த கற்களை வைத்து நீயே உன்னை செதுக்கிக் கொள். உன் வெற்றியை விட பெரிய பதில் வேறெதுவும் இல்லை. எந்த காயமும் ஆற காலமாகும். மெதுவாக அந்த நினைவுகளிலிருந்து வெளியே வா என்று குரு ஆனந்திடம் கூறினார். குருவின் உத்வேகமான பேச்சை கேட்ட ஆனந்த் உற்சாகத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் தனது புதிய அத்தியாயத்தை அங்கிருந்து தொடங்கினான். நண்பர்களே, இந்த கதையில் வர ஆனந்தை போலதான் நாம்பளும் பல நேரங்கள்ல கடந்த கால வலிகளை சுமந்துக்கிட்டே இருக்கிறோம். ஒன்று மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களை வேதனைப்படுத்தினவர்களையோ உங்களுக்கு துரோகம் செஞ்சவங்களையோ உங்களால் மாற்ற முடியாது. ஆனால் அந்த வலியை ஒரு உரமாக மாற்றி உங்களை நீங்களே செதுக்கிக்க முடியும். அந்த பழைய நினைவுகள்ங்கிற பாரத்தை இன்னைக்கே இந்த இடத்துலயே இறக்கி வைங்க. உங்க வாழ்க்கை ஒரு அழகான நதி போல, அது தேங்கி நிற்க கூடாது, ஓடிக்கிட்டே இருக்கணும். உங்களை நேசிக்காத ஒருத்தருக்காக உங்களோட எதிர்காலத்தை தொலைச்சிடாதீங்க. இந்த கதை உங்க மனசுக்கு ஒரு சின்ன மருந்தா இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ யாருக்கு தேவையோ அவங்களுக்கு இதை பகிருங்க. நீங்க உங்களோட மனபாரத்தை இறக்கி வைக்க தயார்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல I am ready to move on அப்படின்னு பதிவிடுங்க. மீண்டும் ஒரு அழகான கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களுக்காக வாழுங்கள், அன்பை பகிருங்கள். நன்றி.